மனசுல பாட்டுத்தான் இருக்குது, என் மனசத கேட்டுத்தான் தவிக்குது.
தவிக்குது.
நீ என்ன வச்சு பாட மாட்டியா,
மாட்டியா
உன் நெஞ்ச தொட்டு ஆளும் ராசையா.
ஆளும் ராசையா
மனசு முழுதும் இசைதான் உனக்கு, அதிலே எனக்கு இடனே ஒதுக்கி. மனசுல பாட்டு தான்
இருக்குது,
என் மனசதை கேட்டுத்தான் தவிக்குது.
தவிக்குது.
பாட்டால புள்ளி வச்சு பார்வையில கிள்ளி வச்சு பொத்திருந்த என்ன சேர்ந்த தேவி. ஓடாத மேடு ஒண்ணு ஓட ஒண்ணு சங்கதிதான் நானே நீங்க நாள வார்த்த ராசனே. நெஞ்சோடு கூடு கட்டி நீங்க இங்கே வாழணும், சொல்லாத பாட்டு சொல்லி காலமெல்லாம் ஆளணும். உங்களைத்தான் எண்ணி எண்ணி கண்ணி மனம் தேடும், தத்தளித்து நித்தனித்தோம் நானாச்சு.
ஓ மனசிலே பாட்டுத்தான் இருக்குது,
ஏ மனசதை கேட்டுத்தான் தவிக்குது.
கேட்கத்தான் தவிக்குது.
நீ பாடுகானம் வந்து நிம்மதிய தந்த நடவழி பார்த்து கண்ண மூடன, பூவான காத்து மென்ன நெஞ்ச தொட்டு போனதையா.
என் உயிர் தொட்டதையா,
ஐயா
நானும் இங்க நாள வார்த்த ராசனே, உன்னோடு வாழ்ந்திருந்தா ஊருக்கெல்லாம் ராணிதான். என்னோட ஆசையெல்லாம் ஏத்துக்கணும் நீங்க தான்.
நீங்கதான்
உங்களை தான் எண்ணி எண்ணி இந்த மனம் தேடும். சொல்லுமையா நல்ல சொல்லு சொன்னா போதும்.
ஓ மனசிலே பாட்டுத்தான் இருக்குது.
ஏ மனசதை கேட்டுத்தான் தவிக்குது.
தின உன்னை எண்ணி தின உன்னை எண்ணி பாடும் பூங்குயில்,
ஆள் நெஞ்ச தொட்டு ஆளும் ராசையா,
மனதும் முழுதும் இசைதான் எனக்கு
அதிலே எனக்கு ஈரன்.
இடம் நீ ஒதுக்கி
மனசுல பாட்டு தான் இருக்குது, ஏ மனசதை கேட்டுத்தான் தவிக்குது.
இருக்குது, தவிக்குது.
ஏய், பாட்டு முடிஞ்சு ஒரு வாரம் ஆச்சு, உனக்கெல்லாம் ஆரம்பிக்க.
ஏய் பாட்டு முடிஞ்சிருச்சுடியா.
அம்மா
ஏய் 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 அம்மா நீ என்ன பண்ணிருக்க?
சேலை வந்து வைக்கிறேம்மா, உங்களை பார்த்தாலே அப்படி வந்துருதுமா.
உனக்கு ஆரம்பிக்கிறது பதினாறு பெற்று பெருவாழ் வாழணும்.
அம்மா வணக்கம்மா. பதினாறு பேத்து பால்வாடி வச்சு நடத்தினா
நான் சொல்றது பதினாறு செல்வங்களை சொல்றேன்.
ஒரு பிள்ளைக்கு வழியில உனக்கு.
அடி வாயமுடி. அம்மா வணக்கம்மா.
என்றைக்கு மங்களகரமா நிலைச்சிருக்கணும், மங்களகரமா நிலைச்சிருக்கணும்னு.
மங்களத்துக்கு நினைச்சு நிக்கணும், நிக்கணும் நிக்கணும்.
எங்க அப்பா உங்களை தான் வச்சிருக்காரா?
ஆமா, உங்க அப்பா தான் என்னை வச்சிருக்கிறாரு.
எவ்வளவு நல்லா வச்சிருக்காரு உங்களுக்கு?
எனக்கு நிக்கணும்னு சொல்லணுமே, நிக்கணும்னு மங்களகரமா என்னைக்கு நிக்கணும்னு.
என்ன நினைக்கணும்? பதினாறு பெற்று பெருவாழ் வாழணும்.
இன்னொன்று இவளுக்கு வாழ்த்துற மாதிரி எனக்கு நிக்கணும்னு சொல்லி, இவளுக்கு வாழ்த்துற மாதிரி எனக்கு ஒரு வார்த்தை வாழ்த்துங்களே,
என்றைக்கு மங்களகரமா நிலைச்சிருக்கணும்.
நிக்கணும் அப்படின்னு சொல்லணும்.
நிக்கணுமா?
நிலைச்சு நிக்கணும்.
நிலைச்சு நிக்கணும்.
ஆ அதை நிக்கணும்னு சொல்லுங்க.
என்ன நிக்கணும்?
நிலைச்சு வாழ்க்கையில என்னைக்கு நிலையா நிக்கணும்னு.
நான் வாழ்க்கையில எப்போதுமே நினைச்சாதான் மார்க்கம் உண்டு, இல்லாட்டா கிடையாது.
ஏ ஆமாம் ஆமா சரிம்மா. ஆ
இப்ப எங்க அப்பா வந்து உங்களை எவ்வளவு நல்லா வச்சிருக்காரு?
அது ரொம்ப நாளாக உங்க அப்பா வச்சிருக்காரு, அதில் வெளியே சொல்லணும்.
அதுக்கு முன்னாடி யாரு வச்சிருந்தோம் உங்களை?
அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்க அண்ணன் வச்சிருந்தாரு,
இப்ப சொப்பன சுந்தரி யாரு வச்சிருக்கா?
அது உங்க தம்பி வச்சிருக்காரு.
நான் கேட்கறது வேற, நீங்க கேட்கறது வேற.
ஆமா
இல்ல முன்ன பின்ன உங்களை பார்த்தது இல்லையே.
இவ்வளவு இது முன்ன இது பின்ன இப்படி தானே.
நான் அதை சொல்ல கிடையாது.
அப்புறம்
இல்லை அப்பா வந்து விவரத்தை சொன்னார், புதுசா ஒரு பொம்பளை பிள்ளைய வச்சிருக்கோம் வேலைக்கு அப்படின்னு சொன்னார்.
ஆ ஆ
நீங்க துணைக்கு வர்றீங்களா வினைக்கு வர்றீங்களா?
ஆமா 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 ஆமா. அம்மா உங்களுக்கு துணைக்கு வரணும்னா துணைக்கு வர்றேன், வினைக்கு வரணும்னா வினைக்கு வருவேன்.
எப்போதுமே எனக்கு துணைக்கு இருந்தா தான் பிடிக்கும், வினைக்கு இருந்தா.
ஆ ஆ ஒன்றும் கவலைப்படாதீங்க. உங்களை எப்படி விரும்புறீங்களோ அப்படி நான் வந்து இருப்பேன்.
ஏன்னா அப்பா வந்து என்னிட்ட வந்து விவரத்தை சொன்னார்.
ம் ஆ ஆமா ஆமா ஆமா
ஆண்கள் உழுது பயிர் நடுவது, பெண்கள் காவலுக்கு குல விளக்கம், பருவமடைஞ்ச பெண்கள் தான் காவலுக்கு போகணுமா அப்படின்னா.
ஆமா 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 ஆமாம்மா.
ஏய் நீ எல்லாம் பொம்பளை பிள்ளையா?
ஆ
பொம்பளை பிள்ளை முதல் அடக்க ஒடுக்கம் முத முக்கியம் வேணும்.
அடக்கமா இருக்கணும், உங்களுடைய சுடுகாட்டில் வைக்கணும்.
ஏய் என்ன நீ ஏன் இந்த மட்டும் பண்ற? என்ன காரணம்?
ஒரு இடத்துல கடக்க மாட்டேங்குது மனசு.
ஏன்னா புள்ள பூச்சி மாதிரியே நீ.
இந்த இடத்துக்கு வந்ததுல இருந்து இப்படியே ஆடிட்டு கிடக்குன்னு பாருங்களேன், மனசு அலை பாயுது.
ம் அதான் அது பிறந்ததுல இருந்து அப்படித்தானடி இருக்கும்.
ம் ம்
இல்ல பிறந்ததுல இருந்தே உனக்கு அப்படித்தான் இருக்கும் போல இருக்கே.
என்னம்மா பண்ண சொல்றீங்க? இன்னைக்கு என்னமோ தெரியல. ம்
அப்படிதான் இருக்குது, வேற என்ன பண்றது? ஏன்னா அப்பா வந்து என்கிட்ட விவரம் என்ன சொன்னாரா, முத முத காட்டுக்குள்ள காவலுக்கு போறோம், பெரிய பெரிய மிருகம்லாம் இருக்குமா, நானும் பயந்தேன்.
எது வந்தானே நான் பாத்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சி
நம்ம
சிங்கம் இருக்குமா, புலி இருக்குமா, கடை இருக்குமா, அப்படித்தான் இருக்குமா, அப்படித்தான் இருக்குமா.
எது இருந்தாலும் சரி, எதா இருந்தாலும் பாத்துக்குறோம். இடத்த பாருங்க இப்படி அருமையா இருக்குன்னு அப்படி பொறுங்க இருக்கு.
அதனால அதனால இந்த இடத்த போய் மனசுல ஆசையா இருக்கு, சந்தோஷமா இருக்கு.
ஆ ஆ
எல்லா பேரும் காட்டுக்கு காவலுக்கு போவோம், நீங்க எல்லாம் காட்டுக்கு காவலுக்கு வர்றீங்களாங்க?
ஆ அவங்க வேண்டாம், அவங்க வேண்டாம்.
ஏன் அப்படி?
பொம்பளை பிள்ளை தான் இருக்கணும், ஆம்பளை பிள்ளை வேணாம்.
நீ என்னடி சொல்றது? அம்மா கூப்பிட்டா நாங்க போய் ஆவான்.
ஆம்பளை ஆம்பளை வேணாமியா. அங்க ஆம்பளை பையன்.
நான் என்ன சொல்றேன்னா, கூட்டத்தோட தான் போகணும், கூட்டத்தோட தான் வரணும் எப்போதுமே.
ஆ ஏம்மா கூட்டத்து கூட்டத்தோட கும்மி அடிக்க கூடாது, தனியா நிலைச்சு நிக்கணுமா. அது இன்னொரு விஷயம் கேளுங்க.
ஆனா தனியா போனா பயமா இருக்கும்.
துணைக்கு நான் வர்றேன் இல்ல, நம்ம பொம்பளை பிள்ளைய நம்ம உள்ள இருப்போம், அவங்க ஆம்பளையே வெளியே இருக்கட்டும்.
எதுக்கு வெளியே இருக்கணுமா?
இப்ப போய் வெளியே இருக்கட்டும்.
ஆஹ் எல்லாம் வேற கூட்டத்தோட போய் கூட்டத்தோட காவலுக்கு சிறப்பா பார்க்கணும்.
ஆமா,
இதெல்லாம் யாருடைய ஏற்பாடு?
அதெல்லாம் உங்க அப்பாவோட கை வேலை, உங்க அண்ணனோட கை வேலை.
நீங்க எதுவும் பண்றது இல்லையா?
அது அங்க நான் பழக்கம் இல்லை.
ஏய் இல்ல பரண் அமைச்சறதெல்லாம் உங்களோட வேலையான்னு கேட்கிறேன்.
நீங்க சொல்லி காமிச்சீங்கன்னா இல்லை, உங்க அப்பா பண்ணி கொடுத்தா நல்லா இருக்கும். நம்ம இந்த இடத்துல மலையெல்லாம் பார்த்தீங்களா?
மலை
ஆமா, ஒரு மலை பெருசா இருக்கு, ஒரு மலை சிறுசா இருக்கு.
ஏய் ஏண்டி நீ அங்கே தானே பார்க்கணும், இங்கே என்ன பார்த்துக்கிட்டு இருக்க?
இல்லை, உண்மையிலே ஒரு மலை பெருசா இருக்கு, ஒரு மலை சிறுசா இருக்கு.
ஏய் ஆ ஆ அதனால இந்த இடத்துல மனசு சந்தோஷமா இருக்கு.
ஆமா, அந்த மயிலெல்லாம் பார்த்தீங்களா? உங்களுக்கு இவ்வளோ அழகா இருக்கு பார்த்தீங்களா?
உங்க மனசு எப்படி இருக்கு?
ஆமா, ஓகே.
உங்க மனசு எப்படி இருக்கு?
ஒரு இடத்துல கிடக்கல.
அதனால இந்த இடத்துல வரல மனசுல ஆசை எப்படி தெரியுமா?
ஆ, எப்படி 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 எப்படி?
அதனால இந்த இடத்துல உள்ள மனசுல ஆசை எப்படி தெரியுமா? அபிஷேக நேரத்தில் அம்மானை தரிசிக்க, அபிஷேக நேரத்தில் அம்மானை தரிசிக்க அடியை கொடுத்து வச்சு ஜென்மம் அதுக்கே எடுத்து வச்சு, கண்ணே வா கல்லையே வா அம்மா தாயே வா புண்ணியம். அபிஷேக நேரத்தில் அம்மானை தரிசிக்க அடியே கொடுத்து வச்சு ஜென்மம் அதுக்கே எடுத்து வச்சு, காண கண்கோடி போலாடுதி கண்ணி நீராடினா, காண கண்கோடி போலாடுதி கண்ணி நீராடினா, ஆடை வேண்டாமா மறைக்க ஜென்மம் எடுக்க அதை கேட்டா தரு வேண்டாம் தா. வாடி அம்மா சக்கரை கட்டி புது வாசம் வீச சந்தன கட்டி, வாடி அம்மா சக்கரை கட்டி புது வாசம் வீச சந்தன கட்டி, அபிஷேக நேரம்
சக்கரை கட்டி அபிஷேக நேரத்தில் அம்பாளை தரிசிக்காது ஏன் திறந்து வச்ச?
ஜென்மம் அதுக்கே எடுத்து வேணி நோகாம மெல்ல தொட்டு மஞ்சள் பூ சட்டுமா, வேணி நோகாம மெல்ல தொட்டு மஞ்சள் பூ சட்டுமா, அதுக்கு இப்போது வசதி துணை வருமோ இது போல் வருது. வாடி அம்மா சக்கரை கட்டி புது வாசம் வீசும் சந்தன கட்டி, வாடி அம்மா சக்கரை கட்டி புது வாசம் வீசும் சந்தன கட்டி, அபிஷேக நேரத்தில் அம்மானை தரிசிக்க அடி கொடுத்து வச்சு ஜென்மம் அதுக்கே எடுத்து வச்சு. ஏய் எனக்கு ஒரு ஆசை, உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு ஆசைப்படுறேன்.
கல்யாணமா?
இவங்க நாலு பேர்த்துல யாரை பிடிச்சிருக்குன்னு சொல்லுவாரு?
நாலு பேருமே பிடிக்கல.
என்ன உங்களை பார்த்து பிடிக்கலன்னு சொல்ற?
ஆமா ஆமா, பிடிக்கல.
அப்ப அந்த கூட்டத்துல உனக்கு எந்த மாப்பிள்ளை பிடிச்சிருக்குன்னு சொல்லு பாப்பா.
இவங்கெல்லாம் வேணாம், ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டைக்கு வந்துருவாங்க. ஆமா, இவங்கெல்லாம் வேணாம். ஆ, அதில் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை வந்துருவாங்க எல்லாரும். ஆமா, அவர் அந்த மாமாவா? அந்த மாமா தான் ஒரு மாதிரி நோக்கமாக திருறாரு. அவர் தான் நமக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்காரு. I love you மாமா. கம்பு பெருசா இருக்கா?
அத்தாடி வேணாம்ப்பா, பழைய குண்டா சரி சொல்கிறேன். ஏமா க கல்யாணம் பண்ணிக்கிறோம்.
இப்ப கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.
ஆ ஆ முதலிரவை மானாமர் பஸ் ஸ்டாண்டில் வச்சுருவோம்.
முதலிரவு எங்க வைக்கணும்? ஏ அங்கெல்லாம் ஆளுங்க இருப்பாளடி.
அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா பார்த்து தெரிஞ்சுக்கிடுவாங்கல்ல.
இப்ப இரவு நேரத்துல தூங்குறான், விடிஞ்சிருச்சுன்னா அப்படி தெரியும்?
ஆ முடிஞ்சிருச்சுன்னா தெரியாதா? முழிச்சா தெரிஞ்சிருவது.
கோழி கூவுமா சேவல் கூவுமா?
ஆ சே சேவலே அங்கே போவான்.
சேவல் எப்படி கூவும்?
ஆ இந்தா வாடா.
கொக்கரக்கோ அப்படின்னு சொல்லி கொக்கரக்கோ
ஆ
கொக்கரக்கோ அப்படின்னு சொல்லி சேவல் கூவுது.
ஆ
கொக்கோன்னா என்ன, ரக்கோன்னா என்ன?
கொக்கோனா கொக்கோ நக்கோனா நக்கோ.
யாய் கொக்கோனா முழிச்சுக்க, ரக்கோனா விடிஞ்சிருச்சு.
ஆ கொக்
அதே அதே நேரத்துல இது இப்போ உள்ள பழமொழி.
ஆ
சூரபதமனை சூர சம்ஹாரம் பண்ணது எங்க?
விடுவேன் விடுவேன். சூரியன் சம்சாரத்தை பண்ணுனா சூரியன் சும்மாவா விடுவேன்?
ஏய் நான் சொல்றது சூர சம்ஹாரம்.
அதைத்தான் சூரியன் சம்சாரம்.
எல்லா இடத்துலயும் இப்படித்தான் இருக்கும், ஆனா அங்க மட்டும் இப்படி இருக்கும்.
ஆ நல்லா திங்கு இருக்கேன் பார்த்தியா? நான் என்ன வந்து பண்ணுறது?
என்னவா?
கட்டுமுட்டான்.
அதனால பறவை விரட்டுமா?
அதைத்தான் நான் அப்படி அதுக்கு தான் விசில் பண்ணுறேன்.
ஒரே விரட்டு. ஆலோலம் இல்ல போகல. ஆலோலம் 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 சோ ஆலோலமே. ஆலோலம் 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 சோ ஆலோலமே. ஆலோலம். லா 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 லா. அண்ணக்கல தரக்கல அழகான
அழகான பச்சைகளாம்.
ஆலோலம் ஆலோலம் ஆலோலம்.
ஆள ஆளாலோ ஆளாலோ ஓலாலோம்லாம் இருக்கட்டும், நாங்களே ஆடுறோம்ல, அது எனக்கு பழக்கம் இல்லை, செஞ்சு காமிக்கணுமே இவ்வளோ ஆளுகள் பேர்.
ஏப்பா ஏப்பா நாடகத்தை போடுறீங்க? ஆலோலம் இம்மு போடணும். இம்மு தான் இம்மு தான் உயிரோட்டமே. அதைத்தான் சொல்லணும்.
நீங்கள் ஒரு ரெண்டு ஆட்டம் போடுங்க, நீங்கள் ஒரு ரெண்டு ஆட்டம், அதெல்லாம் ஆடலாம்.
எனக்கு ஆட தெரியாது, ஆட தெரியாது.
டோர் டும்முன்னு மேலத்தை கொட்டுறது ஒரு ரெண்டு ஆட்டம் போடுங்க.
இந்த பிள்ளை சொல்லி தருதான்.
ஆ அவ கெட்டிக்காரி சொல்லி தருவா.
ஏங்க இவர் ஆட சொல்றாங்களே, நான் ஆடலாமா?
ஆட சொல்றா, ஆட சொல்றா.
எனக்கு ஆட தெரியுமா?
நீங்க ஆடலாமே,
ம் அப்படி சொல்லு மாமா. I love you மாமா,
நீங்க சூப்பரா நீங்க சூப்பரா ஆடுங்க. I love you செல்லக்குட்டி, நீங்க I love you செல்லக்குட்டி.
I love you மாமா. ஆ இப்போ சொல்லு மாமா.
ஆடும் பாரு, ஆடும் பாரு இப்ப.
ஆலோலம் ஆலோலம். அப்படியா?
ஆடலாம்.